நண்பர்களே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷில் மிக்ஸ் பண்ணுற டீ குட் ஸ்டைனரு, எல்லோ கலரில் வரும். இந்த டீ குட் ஸ்டைனர் நம்ம மிக்ஸ் பண்ணி அடிக்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி ஃபினிஷிங் வரும். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. கோல்டு கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி கலர் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் படித்த அந்த டீ குட் ஸ்டைனர் கலந்து அடிச்சோம் இல்லையா, அதிலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் ரோஸ் வுட் ஸ்டைனர் மிக்ஸ் பண்ணி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலர் வரும். பாருங்கள், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் வுட் ஸ்டைனரு. இந்த ரோஸ் வுட் ஸ்டைனர் நம்ம லைட்டாக போட்டால் போதும், ரொம்ப டார்க்காகவே கலர் வரும். பாருங்கள், இப்போ நம்ம ரோஸ் வுட் ஸ்டைனர் மிக்ஸ் பண்ணி அடிச்சுட்டு இருக்கிறோம். எந்த அளவுக்கு செம்மையாக வருது பாருங்கள் கலரு. நாங்கள் எதுக்காக வந்து நாங்கள் ஏற்கனவே டீ குட் ஸ்டைனர் அடிச்சுட்டு அதுக்கு மேலே ரோஸ் வுட் அடிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்குது, டீ குட் ஸ்டைனர் அடிக்கும் போது எல்லோவாக இருக்குது, ரோஸ் வுட் அடிக்கும் போது இந்த மாதிரி கலர் வருது. ஆனால் இந்த இடத்துல போகிற டோர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோர் தான். இந்த டோர் வந்து பார்த்தீங்கன்னா வேங்காய் மரம். வேங்காய் மரத்தில் வந்து நம்ம பாலிஷ் பண்ணும்போதுல ஸ்டைனரே மிக்ஸ் பண்ணதுனால இந்த மாதிரி தான் வந்து டோர் வந்து வரும். அந்த டோருக்கு மேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாஸ்கலை மாற்றிட்டு இருக்கிறோம்.
நண்பர்களே, வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியே சரி இந்த மாதிரி மழைநீர் கசிவு வந்து அந்த ஈரம் வந்து அப்படியே காஞ்ச பிறகும் அந்த ஈரக்கரை வந்து போகாமல் இருந்தாலோ, அல்லது வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மார்க்கர்லையோ பென்சில்லையோ இந்த மாதிரி நீங்கள் கரக்கரையாக இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து பெயிண்டிங் பண்ணும்போது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கோட் 3 கோட்டெல்லாம் மறையாது, நிறைய கோட்டிங் வந்து பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா குயிக்காக வந்து 2 கோட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் கவர் பண்ணி சூப்பரான ஃபினிஷிங் கொடுக்கலாம். அதாவது ஏஷியன் பெயிண்டில் இன்டீரியர் வால் பிரைமர் இருக்கும், ட்ரூ கேர்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி வால் பிரைமர் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரூ கேரை எக்ஸ்டீரியர் வால் பிரைமர் இருக்கும். இந்த ரெண்டு பிரைமருமே ஏதாவது ஒரு பிரைமர் மட்டும் நீங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு கூட அப்ளை பண்ணிட்டு அதுக்கு மேலே வீட்டுக்குள்ள அடிக்கிற இந்த அப்குவாலிட்டி பிரீமியம் எமல்ஷன் வந்து ஒரு 2 கோட்டிங் வந்து சூப்பராக கவரேஜ் ஆகிடும். அதுவே வெளியில் எக்ஸ்டீரியரில் இருந்தால் நீங்கள் இந்த ட்ரூ கேர் எக்ஸ்டீரியர் வால் பிரைமர் ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு அதுக்கு மேலே நீங்கள் அப்பாக்ஸ் பெயிண்ட் அடிச்சிங்கன்னா சூப்பராக கவரேஜ் கொடுக்கும். மீண்டும் சொல்கிறேன், இந்த சாதா பிரைமர் அடிச்சுட்டு நீங்கள் அதுக்கு மேலே கலர் பண்ணால் தான் நீங்கள் குயிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவரேஜ் கிடைக்கும். வாட்டர் ப்ரூஃபிங் பிரைமர்லாம் அடித்தா கவரேஜ் ஆகாது. அது நண்பர்களே, பெயிண்டிங் ஒர்க்கில் யூஸ் பண்ணுற ஒரு பெயிண்ட் ஸ்க்ராப்பர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பெயிண்ட் ஸ்க்ராப்பரை வச்சு நம்ம ரோலரில் பெயிண்டிங் பண்ணிவிட்டு ரோலரில் இருக்கிற பெயிண்ட்டை அழகாக இந்த மாதிரி வயிச்சு எடுத்துகிட்டு நம்ம ரோலரை வந்து சுத்தம் பண்ணிடலாம். இந்த பெயிண்ட் ஸ்க்ராப்பர் வந்து பார்த்திங்கன்னா நான் பத்மஸ்ரீ இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்து வாங்கியிருக்கேன். அதோட முழு முகவரி உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கடைசியில் காட்டுறேன். இந்த ஷார்ப்பாக இருக்கிற பகுதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏர் கிராக் வந்து கீறி எடுக்கலாம். இந்த வளைவாக இருக்கிற பகுதி தான் நம்ம ரோலரில் பெயிண்ட் வந்து வயிச்சு எடுக்கிற பகுதி. இந்த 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 சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எனாமல் பெயிண்ட் வந்து ஓப்பன் பண்ணலாம். உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன் பாருங்கள். இப்போ ரோலரில் பெயிண்டிங் எந்த அளவுக்கு நான் சுத்தம் பண்ணேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சேன். அதுக்கடுத்து இந்த ஷார்ப்பாகிற பகுதியை வச்சு இந்த மாதிரி ஏர் கிராக் வந்து நம்ம அகலப்படுத்தி கொஞ்சம் இதை வந்து நம்ம பேக் பண்ணுறது வசதியாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எனாமல் பெயிண்ட் ஓப்பன் பண்ணலாம்னு சொன்னேன், உங்களுக்கு அதையும் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி எனாமல் பெயிண்ட்டை ஈஸியாக வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடலாம். அதுவே வேறு பட்டித்தகலை வச்சு நம்ம யூஸ் பண்ணால் அவ்வளோ சீக்கிரத்தில் எடுக்க முடியாது. இந்த பெயிண்ட் ஸ்க்ராப்பர் தேவைன்ற நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் காட்டுற மொபைல் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கொரியர் பண்ணுவாங்க.
நண்பர்களே, இப்போ பாருங்கள், ஒரு வேங்காய் மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீலர் போட்டு பாலிஷ் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ சீலர் போட்டு தேய்க்க ஆரம்பிச்சுட்டு தேய்ச்சிட்டு இருக்கிறோம். இந்த பாருங்கள், இந்த வேங்காய் மரத்தில் இந்த பிளேனாகிறதுல நம்ம வாட்டர் ஷீட் வந்து 180 அல்லது 220 அந்த மாதிரி ஷீட்டை வச்சு நம்ம தேய்ச்சிக்கலாம். அதுவே இந்த மாதிரி காடி மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக மடித்து நம்ம இந்த மாதிரி தேய்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி தேய்க்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், வேலை வந்து கொஞ்சம் லேட் ஆகும். இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷீட்டு மடித்து தேய்க்க முடியாது.
அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி ஸ்டீல் நூலை வச்சு நம்ம தேய்க்கலாம்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், இந்த காடி மாதிரி பள்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் ஷீட் வச்சு தேய்ச்சோம்னா ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு இடத்துல வச்சு தேய்க்கணும். அதுவே இந்த ஸ்டீல் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக மடித்து இந்த மாதிரி வச்சு தேய்க்கும் பஸ்ஸில் எல்லா இடத்துலையுமே நல்லா கவரேஜ் ஆகி நல்லா ஃபினிஷிங் பக்காவாக கிடைக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டீல் நூல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே கிடைக்க மாட்டேங்குது. அதுக்காக தான் பாருங்க இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். இந்த ஸ்டீல் உங்களுக்கு தேவைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விக்கி பிரஷ் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கொரியர் பண்ணுவாங்க.
வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டூல்ஸு இது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெயிண்ட் டப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறதுக்கான ஒரு டூலு. இது பிளாஸ்டிக் தான், நல்லா வலுவாகவே இருக்குது. நம்ம அந்த பெயிண்ட் டப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லேயரை கட் பண்ணிட்ட பிறகு நம்ம இந்த மாதிரி ஈஸியாக ஓப்பன் பண்ணலாம். நம்ம பட்டி தகடோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய டூல்ஸ் வச்சு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு கழட்டுவோம். இந்த டூல் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக வந்து கழட்டலாம். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி வச்சு நீங்கள் இப்படி தூக்கும்போது அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுது பக்கெட்டு. ரொம்ப சிம்பிளான மெத்தடு இதுதான். வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற டூல்ஸ் நம்ம பார்க்காத ஒன்று. ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது இது. எல்லாருக்கும் யூஸ் ஆகக்கூடிய ஒரு பெயிண்ட் ஓப்பனர் டூலு. இந்த மாதிரி உங்களுக்கு மெட்டீரியல் தேவைன்னா இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நண்பர்களே, ஏஷியன் பெயிண்டில் எல்லோ மெட்டல் பியூ ப்ரைமர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அடிக்கக்கூடிய ஒரு ப்ரைமர் தான் இது. 4 லிட்டர் வாங்கி வந்திருக்கோம். அந்த 4 லிட்டரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 1295 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ மெட்டல் ப்ரைமரில் 1 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 100 ml வந்து டர்பன்டைன் மிக்ஸ் பண்ணி, அதாவது சாதத்தினர் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இந்த ஸ்டீல் பைப் பாருங்கள், கொஞ்சம் ஸ்டீல் மாதிரி இருக்கும், சீக்கிரம் துரு பிடிக்காது. ஆனால் இதுவும் பெயிண்டிங் அடிக்கக்கூடிய ஒரு மெட்டல் தான் இதுவு. இப்போ இதுக்கு வந்து பாருங்கள், எல்லோ மெட்டல் ப்ரைமர் ஒரு கோடு வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே ரெண்டு கோட்டிங் வந்து பாருங்கள் கலர் வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஆனால் இந்த கேட்டு பாருங்கள், இந்த கேட்டில் வந்து பாருங்கள் உடனே துருப்பிடிச்சிடும். ஒரு 2 நாள் 3 நாள் பாருங்கள், லைட்டாக ஈர பாசப்பட்டாலே டக்குன்னு துரு ஏறிடும். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ மெட்டல் ப்ரைமர் ஒரு கோடு அடிச்சுட்டு அதில் ரெண்டு கோட்டியும் கலர் பண்ணணும். பாருங்கள், சுத்தம் பண்ணிட்டு எல்லோ மெட்டல் ப்ரைமர் போட்ட பிறகு எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்கு பாருங்கள். இதுக்கு நம்ம ரெண்டு கோட்டிங் கலர் பண்ணால் வேறு லெவல் ஆகிடும். இந்த ஸ்டீல் பைப்புக்கு பாருங்கள் கலர் பண்ணியிருக்கோம், ரெண்டு கோட்டிங் போட்டு எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு பாருங்கள்.
நண்பர்களே, ஏஷியன் பெயிண்டில் ஸ்மார்ட் கார் டேம் ஷீட் எக்ஸ்டீரியரில் அட்வான்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை நார்மலாக இருந்தாலும் சரி, அதேமாதிரி இந்த டேம் ஷீட்லேயே இன்டீரியர் ப்ரைமர் இருக்குது, அதுவானாலும் சரி, நீங்கள் 20 லிட்டர் வாங்கினீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா டோக்கன் இருக்குன்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்திருக்கு. இப்போ நான் ஜூன் மாதம் பேக்கிங்கான பக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 100 ரூபா டோக்கன் இருக்குது. அதுவே நீங்கள் 10 லிட்டர் பக்கெட் வாங்கினீங்கன்னா அதில் 50 ரூபா டோக்கன் இருக்கும். அதுவே நீங்கள் டேம் ப்ரூஃப்லேயே அட்வான்ஸு இதெல்லாம் வாங்கினீங்கன்னா 10 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 75 ரூபாயும், 20 லிட்டர் வாங்கினீங்கன்னா 150 ரூபாயும் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதுவே டேம் ப்ரூஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமின்னு ஒன்று வரும். அது வாங்கினீங்கன்னா 10 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாயும், 20 லிட்டர் வாங்கினீங்கன்னா 200 ரூபாயும் இருக்கும். இது டேம் ஷீட்டில் இந்த 100 ரூபாய் டோக்கன் வந்துருக்கு. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.
நண்பர்களே, வேங்கை மரத்துக்கு இப்போ வந்து சீலர் அப்ளை பண்ணி தேய்ச்சிட்டு இருக்கிறோம். இந்த வேங்கை மரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாலிஷ் பண்ணுறதுக்கு சீலர் அப்ளை பண்ணும்போது கலர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌனாகவும் ரெட்டாகவும் மாறும். ஆனால் இந்த வுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும் ஒயிட்டாக இருக்குது. இப்போ இந்த ஒயிட்டாகிறத டோர் இருக்கிற மாதிரி மேட்ச் பண்ணணும். அது நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா என்சே தினரில் கலர் ஸ்டைனர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி மேட்ச் பண்ணலாம், அல்லது பவுட்ரு மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா குயிக்காக அதை வந்து ப்ரௌனாக மாற்றுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் எனாமல் பெயிண்ட் எடுத்து அந்த இடத்துல லைட்டாக டச்சப் பண்ணி மேட்ச் பண்ணிட்டு பாருங்கள், சூப்பராக இந்த மாதிரி மேட்ச் பண்ணி நம்ம தேய்ச்சிட்டு வந்து பாலிஷ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த டோர் பாருங்கள், இது ரெடிமேட் டோரு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த இடமும் ஒயிட்டாக இருக்குது. இப்போ இதை மேட்ச் பண்ணுறது என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா இந்த டோர் பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் பெயிண்ட் அடிச்ச மாதிரி இது இருக்குது இந்த டோரு. அதனால நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌன் பெயிண்ட் எடுத்து எனாமல் பெயிண்ட் அந்த ஒயிட்டாக இருக்கிற டச்சப் பண்ணால் மேட்ச் ஆகிடும், குயிக்காக வேலை முடிஞ்சிடும். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.